அறிவின் தீபம் தந்த அண்ணலே அலாம், திடமாக மார்க்க போதம் செய்த அண்ணலே அலாம், நல்லோர்கள் பலரை வார்த்தெடுத்த அண்ணலே அலாம், நபிநாதர் வழியில் தடம் பதித்த அண்ணலே அலாம், நபிநாதர் வழியில் தடம் பதித்த அண்ணலே அலாம், தென்னாட்டில் அறிவின் தீபம் தந்த அண்ணலே அலாம், மக்க நகர் சென்று உயர் கல்வி கற்றீரே, மன்னர் ஹாஜி இம்தாதிடம் தீட்சை பெற்றீரே, கிறிஸ்துவரும் நடுங்கி ஓடும் மாபெரும் வீரர், கீராநபியின் அகம் நிறைந்த மாணவர் நீரே, கீராநபியின் அகம் நிறைந்த மாணவர் நீரே.
மசாலா ஓதுன பையன் அப்துல் ரப்பா அப்துல் இலாவா? உங்களுக்கு தெரியும் அந்த பையனா? தெரியல. சுல்தான் தானே? மண்ணில் சுல்தான் இல்லை. சிக்கந்தர் ராஜா.
தென்னாட்டில் அறிவின் தீபம் தந்த அண்ணலே அலாம், வேந்தர் நபி அஹ்மதரின் குலவழி தோன்றல், வேலூரின் குத்துபுமான உயர் குருநாதர், அப்துல் லத்தீஃப் காதிரியின் அருள் பெற்ற சீடர், அஞ்ஞான இருளை அழித்தொழித்த அண்ணலே அலா, அஞ்ஞான இருளை அழித்தொழித்த அண்ணலே அலா, தென்னாட்டில் அறிவின் தீபம் தந்த அண்ணலே அலாம், சீர்மதராத் காலிமாரில் சிங்கம் போன்றவர், சிராத்துல் Islam சிராத்துன் நஜாத்தை தந்தவர், ஏழாண்டு பாடம் மிகுதமாக கற்று தந்தவும் குருநாதர் குலாம் காதிருக்கும் மகிழ்வை தந்தீரே, குருநாதர் குலாம் காதிருக்கும் மகிழ்வை தந்தீரே. தென்னாட்டில் அறிவின் தீபம் தந்த அண்ணலே அலாம், வானோங்கும் மக்கா தலத்தில் உயர் முக்தியானவர், வஹாபிசத்தை முறியடித்த மாண்புயர் தலைவர், மன்னோர் வியக்க ஹதீஸ்களை விளக்கிய ஞானி, ஜைனி தஹலான் ஷாஃபியின் ஞான வாரிசே, ஜைனி தஹலான் ஷாஃபியின் ஞான வாரிசே. தென்னாட்டில் அறிவின் தீபம் தந்த அண்ணலே அலாம், ஆதியேகன் வேதம் தமிழில் தந்திட்ட ஆக்காம், அபுதுல் ஹமீது பாக்கவியை அவனி தந்தீரேன், ஐந்து வேளை தொழுகை நேரம் அணித்திட்ட மேதை அண்ணல் அமானி போன்றவரை வழங்கிய நூரே, அண்ணல் அமானி போன்றவரை வழங்கிய நூரே. தென்னாட்டில் அறிவின் தீபம் தந்த அண்ணலே அலாம், அஹ்லு பைத்தின் குலக்கொழுந்தாம் அரபி ஹஸ்ரத்தும், நாவாற்றல் மிகுந்த நபியின் பேர ஷம்சுல் ஹுதாவும், போராட்ட வேண்டி மணிமொழி மௌலானா ஹஸ்ரத்தும், தம் தாகம் தீர பருகி கொண்ட ஞான ஊற்றிதாம், தம் தாகம் தீர பருகி கொண்ட ஞான ஊற்றிதாம். தென்னாட்டில் அறிவின் தீபம் தந்த அண்ணலே அலாம், காதியானி வேறறுத்த கர்ம வீரராம், கான் பகதூர் யாவுத்தீனின் துணை நின்ற தூயர், பன்னூற்களோடு புகாரியும் தமிழினில் தந்த பண்பாளர் எஸ் பாடம் கற்ற பாசறை நீரே, பண்பாளர் எஸ் பாடம் கற்ற பாசறை நீரே. தென்னாட்டில் அறிவின் தீபம் தந்த அண்ணலே அலாம், மார்க்க தீர்ப்பில் கீர்த்தி பெற்ற ஷேகுநாதன், மாண்புயர் பொத குடியின் ஷேக் அப்துல் கரீமும், இஹ்யாவை தமிழில் பொருள் விரித்த அப்துல் வஹாபும், உம் பூவனத்தில் மலர்ந்தவரே புகழ்மிகு அலா, உம் பூவனத்தில் மலர்ந்தவரே புகழ்மிகு அலா. தென்னாட்டில் அறிவின் தீபம் தந்த அண்ணலே அலாம், பார்ப்புகழ் ஜப்பார் மஅகூலி கவியில் பொதுபரி, பீரங்கி பிரச்சாரம் செய்த PSK போன்ற நாடறிந்த நாவலாரை அறிமுகம் செய்த நட்கூடமுயர் பாக்கியாத்தை நிறுவிய நாதா, நட்கூடமுயர் பாக்கியாத்தை நிறுவிய நாதா. தென்னாட்டில் அறிவின் தீபம் தந்த அண்ணலே அலாம், இல்மின் தாகம் தீர்க்கும் உயர் ஊற்று கண்ணவர், இல்ஹாமுல் பாரியினை இகத்தில் தந்தவர், கஅபாவின் திசை கண்டெடுக்க வழிவகை செய்த கண்ணான ஹெச் கமாலுதீன் தவழ்ந்த தலமிதாம், கண்ணான ஹெச் கமாலுதீனும் தவழ்ந்த தலமிதாம்.
தென்னாட்டில் அறிவின் தீபம் தந்த அண்ணலே அலாம். வல்லவனே வல்லல் திரு நபி பொருட்டாலே, வான்புகழ் வழிமார்கள் சஹாபா பொருட்டாலே, எங்கள் பாட்டன் அலாவின் திருமுகம் கண்டு எம் அனைவரையும் ஏற்றருள்வாய் ஏகநாயனே, எம் அனைவரையும் ஏற்றருள்வாய் ஏகநாயனே. தென்னாட்டில் அறிவின் தீபம் தந்த அண்ணலே அலாம். திடமாக மார்க்க போதம் செய்த அண்ணலே அலாம். நல்லோர்கள் பலரை வார்த்தெடுத்த அண்ணலே அலா. நபிநாதர் வழியில் தடம் பதித்த அண்ணலே அலா. நபிநாதர் வழியில் தடம் பதித்த அண்ணலே அலா.